கச்சத்தீவு அந்தோணியார் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் அதில் பங்கேற்காமல் தமிழ்நாடு மீனவர்கள் புறக்கணித்தனர். ஆண்டுதோறும் இந்தியா இலங்கை உறவை மேம்படுத்தும் வகையில் கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் தொடக்க விழா நேற்று மாலை அந்தோணியார் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த கொடியை யாழ்ப்பாணம் மறை மாவட்ட ஆயர் அருட்தந்தை ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து நேற்றிரவு 7 மணிக்கு சிலுவை பாதையும் தேர்பவனியும் நடைபெற்றது. திருவிழாவின் இரண்டாம் நாளான இன்று காலை சிறப்பு திருப்பலி நடைபெறவுள்ளது. இதனிடையே கச்சத்தீவு திருவிழாவில் பங்கேற்க வருமாறு யாழ்ப்பாணம் மறை மாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் விடுத்த அழைப்பை ராமேஸ்வரம் வேர்கோடு பங்குத்தந்தை சந்தியாகு புறக்கணித்தார். ராமேஸ்வரம் மீனவர்கள் 3 பேருக்கு இலங்கை நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்ததை ரத்து செய்ய வலியுறுத்தி மீனவர்கள் கச்சத்தீவு திருவிழாவை புறக்கணித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.